என்ன இது? அமைச்சர் எப்படி பார்த்தேனோ அவர் ஒரு காதல் ஆசை வந்து விட்டது. நான் பலாத்தோப்புக்கு வர சொன்னேனே, வருவாரா வரமாட்டாரா தெரியலையே. அவர் ஞாபகமே இருந்துக்கின்னு இருக்குது. என்னங்க என்னங்க?
இதுதான் பலாத்தோப்பாக இளவரசி வருகின்றேன் என்று சொன்னார்கள். வந்திருப்பார்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
இளவரசியாரே, வணக்கம் வணக்கம் வணக்கங்க வணக்கங்க வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க வணக்கங்க.
என்ன இளவரசியார் ரொம்ப குழையிறாங்க? வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
ஆமா, வணக்கம் வணக்கம். ஆமா, உங்களோட பேர் என்ன?
ஓ, என்னுடைய பெயர் அன்று நீங்கள் கவனிக்கவில்லையா?
இருந்தாலும் உங்களுக்கு கேட்கணும் ஒரு ஆசை.
அப்படியா?
ஆமா,
பைரவன் என்பது எனது பெயர்.
பைரவனா?
உங்களுடைய பெயர்
என் பெயர் நீலாம்பரி என்று அழைப்பார்கள்.
நீலாம்பரி.
ஆமாங்க.
சப்த சுரங்களுக்குள் அடக்கம் உங்களுடைய பெயர்.
மேல தூக்கி போடுதா எதுமா?
இருந்தாலும் வரேங்க.
நான் உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டடிக்கு மனம் போனேன். உன்னை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்யணும். சேத்து மேல நாத்து போல, நாத்து மேல குழி கத்த போல உன்னை
நீங்களும்
எங்க வாங்க.
வேண்டவே வேண்டாம் இளவரசியாரே, நான் செல்கின்றேன் அரண்மனை.
இத பாருங்க, என்ன கத்தி எடுத்து முத்தம் கொடுக்கல, நீ என்ன காதலிக்கல, நான் கத்தியால குத்தி நான் செத்துடுவேன்.
கொடுக்கவில்லை என்றால் சாக போறீங்களா?
ஆமா.
சாவுங்க சாவுங்க.
ஆ சரி,
இப்படிதான் பல பேர் நான் சாக போறேன் சாக போறேன்னு சத்தியமா சாக மாட்டாங்க.
ஆனா கத்தியால குத்திக்குவேன், ரத்தம் வரும்னு பயமா இருக்குது எனக்கு.
ஏய், பின்ன வேற என்ன சாணியாவும் ரத்தம் தான் வரும்.
குத்திக்கிட்டுமா?
குத்திக்குங்க.
குத்திக்கிட்டா?
இல்ல ஒரு மைக் எடுத்துக்கிட்டு தெரு தெருவா நான் குத்திக்க போறேன் குத்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா.
ஆ மைக் எடுத்து. ஆ டே முருகா. ஆஹா, அப்படியா? கத்தியால குத்திட்டுமா?
தம்பிங்க, இன்றோடு ஒழிந்தது தொல்லை. வருகின்றேன் அரண்மனை.
எங்க போறா?
அரண்மனைக்கு
அரண்மனைக்கு போனா போலீஸ் தேடின்னு ஒண்ணு வரோம்.
<laughs> என்னை ஏம்பா போலீஸ் தர போது?
ஆமா, இங்க தோப்புக்கு வந்தீங்களா? யாரோட யாரா வந்தீங்க?
நான் இருந்தேன், இளவரசி இருந்தார்கள்.
இளவரசி சேர்த்துட்டு போனா யார பிடிப்பாங்க? உன்னதான் தேடின்னு வருவாங்க.
ஓ, இருந்தது நாம் இருவர்.
ஆமா
அப்போ என் மீது தான் பழி வருமா? அப்ப என்ன செய்ய வேண்டும்?
ஆமா ஆமா. முதல்ல உயிர் மூச்சு இருக்குதான்னு பாரு.
ஓ, மூச்சு எப்படி பார்க்க வேண்டும்?
வாயோட வாய் வச்சு ஊதி பாரு,
ஏன் மூச்சு பார்க்க சொல்றீங்க, வாயோட வாய் வந்து மூச்சு எப்படி பார்க்கணும்?
அப்பதானே தெரியும். சரி, இல்ல கழுத்து மேல காலை வச்சு பாரு.
இது சொன்னே, இது நியாயம். வருதா வரவில்லையா தெரியவில்லையே.
தெரியலையா? தண்ணி தெளிச்சு பாரு.
தண்ணி தெளித்தா மூச்சு இருக்குதா இல்லையான்னு தெரியும்.
தண்ணி தெளிச்சா மூச்சு இருக்குதான்னு தெரியும்.
முன்னமா மயக்கி போடுற மாமா முன்னுமா
உயிர் வந்து
என்னங்க?
இன்னும் சாகவில்லை.
நானா? நான் சாகல, சும்மா நான் நடிச்சேன். என் மீது உங்களுக்கு ஆசை இருக்கிறதால உங்களை ஒரு சிறிய சோதனை செய்து பார்த்தேன்.
அத்தனையும் நடிப்ப.
நடிப்பு தான். உன்னமா போறீங்க. கட்டி அடைத்து முத்தம் கொடுக்கணும்னு ஒரு சரியான ஆம்பளையா இருந்தா, ஆம்பளையா இருந்தா என்னை கட்டி எடுத்து முத்தம் கொடுக்க சொல்லு.
ஆமா, ஆம்பளையா இருந்தா? ஆமா. ஏயா ஆம்பளையா இருந்தா கட்டி எடுத்து முத்தம் கொடுக்கணும் மாமா.
என்னடா
நீங்க குடுக்குறீங்களா இல்ல நான் குடுத்துருவா?
போங்க. ஏய், உனக்கு ஆசை இருக்குதா இல்லையா?
ஆமா.
வடாங்க
ஐயோ
எப்ப எப்படி காத்துக்கிறாங்க. வடாங்க
ஏம்மா நல்லா வாய வச்சு பாரு, செக் பண்ணி வருதான்னு.
இல்ல, எப்ப எப்படி காத்துக்கிறீங்க. வடாங்க.
ஏய்,
ஐயா.
அவ கேக்குற ஆம்பளையானு நீ சொல்லமா இல்லையா?
ஆமா, ஆம்பளை தானே.
எங்க எஜமா ஆம்பளைத்தான் அப்படின்னு கேளு, சொல்ல அவகிட்ட.
ஆமா. ஏமா எங்க எஜமா ஆம்பளை தான்மா.
சரி, நீ ஆம்பளை சொல்ற. இப்ப உனக்கு எவ்வளவு ஆசை இருக்குது என்ன பார்த்தா?
ஆமா, வர வரோம், இனிமே தான் வரோம்.
இப்ப உனக்கு ஆசை வரணுமா வரக்கூடாதா? எப்படி வரும்?
ஐயாவுக்கு இனிமே தான் கிளம்பு.
கை வச்சு பார்த்தேன், முத்து கொடுத்து பார்த்தேன், ஏன் அங்கமெல்லாம் தொட்டு பார்த்தேன், அப்புறம் ஒரு ஆசையே வரல.
ஏமா பீஸ் கேரட்ல கை வைமா.
நான் என்ன பண்ணது? எது அது எப்படி பீஸ் போயிட்டா பழகுது? ஆமா,
இளவரசி யாரு? நீங்களோ இந்நாட்டின் இளவரசி, நானோ நேற்று வரை கள்வன் என்றுதான் உன் நாட்டிற்கு அமைச்சனானே. ஆகையால் உனக்கும் எனக்கும் காதல் என்பது எட்டா கனி. எட்டா கனியை எட்டி பறிக்க எனக்கு ஆசை இல்லை. நான் வருகிறேன்.
என்னங்க? நீ சொல்லுங்க, என்னமோ இளவரசி இளவரசி சொல்றீங்களே, ஒரு இளவரசி காதலாசை வராதா? உனக்கு அமைச்சர் யாரால் வந்தது? என்னால் வந்தது.
என் உயிரை காப்பாற்றியவர்கள் நீங்கள்.
நான் தானே காப்பாத்தினேன்.
உங்களால் தான் எனக்கு இந்த பதவியும் கிடைத்தது.
அது ஒண்ணு நினைச்சு பாரு.
அப்ப காதலிக்கலாமா?
ஆமா,
என்னை கைவிட மாட்டாயே?
நானா கைவிட மாட்டேங்க.
அப்படியா?
ஆமா, நிச்சயமாக.
கண்டிப்பாக, அடி பிரியதாகி அந்த வீரமோ எடுத்து கவரி வீசவா, இதயம் கொடுத்து இதயம். என்னடா இது?
சாமி என்ன பண்ணிக்கிறீங்க?
யார் நீ?
நான் வயிற்று குழிப்புக்கு வருகிறேன் சார்.
அட வயிற்று பிழப்பிற்காக வந்திருக்கின்றாயா?
சார் ஆமா, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏதோ பண்ற, ஏன்டா இங்க வந்த?
சாமி, நான் ஏதோ வயிற்று குழிப்புக்கு. ஏய்
வேண்டாம்
ஐயா பல்ட்டு, ஏய் முனிமா பல்ட்டு போடு.
முடியுமாவா?
முடியுமாவா?
ஏய் நீ வா.
ஓட போதுடா.
நான் குஞ்சிலிருந்து வளைகிறேன்.
சிறு வயதிலிருந்து
அது ஓடு. போது பொறுமையா. ஐயோ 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 ஐயோ, இது விரிக்குது. அது என்னது?
எதிர் ஏ அம்மன்ற
விரிக்குது, நீட்டிட்டா.
ஏய்
மறைக்கிறாது,
அது என்ன மறிக்குது.
உள்ள முறைக்கிறா. அது என்ன முறைக்க போகுது?
சாமி, ஐயா ஒரு பல்ட்டு.
பள்ளி போடா.
ஏய்
ஓடிட போதுடா.
ஓட்ட போட்டு வருகிறேன்.
டேய் டேய்,
எவ்வளவு உனக்கு கட்டு கொடுத்தாலும் உனக்கு போய்
என்ன
வா வா வா, வயிற்றுக்கே என்ன குறி சாமி.
நேரங்காலம் தெரியாத வந்து உயிரை வாங்குறான் பாரியா. டேய் ஏ ஓடி விட போதுடா, புடிச்சுக்கடா.
சாமி அது ஓடாது.
இவாயா ஏப்பா, ஒரு வீட்டுக்கு ஒரு சாயந்தரம் பாட்டு பாடு.
முனிமா அது ஓடாது. சாமி, சாமி, இந்த ஜானு ஓத்துல தான் வந்து சாமி.
நான் வயிற்றுக்காக
சாமி என்ன போய் சாமி. ஐயோ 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 ஐயோ.
கூடப்பா
ஏய், உங்களால வரக்கூடாது.
போடா.
சாமி, ஐயோ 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 ஐயோ.
சரி, நல்லா பாடுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு பாட்டு பாட கொடுத்துற, பாடு, தெரிஞ்ச வரைக்கும் பாடு.
சாமி, ஐயா சாமி, அது
ஏய், உனக்கு பணம் வேணுமா வேணாமா?
தனி ஒரு சாமி ஏதோ
பாடு, பாட்டு பாட சொல்லுங்களா?
முடியுமா?
காலையில கல்யாணி சார்.
கல்யாணம் இதுக்கா?
காது குத்தி.
கல்யாணம்ன்றா காது குத்தலன்றா?
எங்க காது வயக்கத்துல காது குத்தி தான் அதுக்கு கல்யாணம் பண்ணோம்.
ஓ, இதற்கு காது குத்தி கல்யாணம் பண்ணுவேன்.
சுத்தல எல்லாம் குளிப்பாட்டிடும், மஞ்சள் தண்ணி தடி விடும். காலையில அது கல்யாணம் பண்ணணும்.
போய் வந்தா நாட்டியம் வரா.
ஏய், இதுக்கா?
கல்யாணம்.
இதுக்கா கல்யாணம்?
அதான் சாமி சாமி.
என்ன ஒரு மாப்பிள்ளை?
ஐயோ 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 ஐயோ.
போய் வா.
மூஞ்ச பாரு உனக்கு. ஆத்து மல்ல மூத்திரம் மேதி மாதிரி இருக்குது பாரு. கண்ணை பாரு உனக்கு. சாமி.
நாடகம் இருக்கிறார் வாங்கிக்க.
வாங்கி குடி சாமி.
ஏய், கேளு கொடுப்பாரு.
ஐயோ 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 ஐயோ. சாமி குடி சாமி.
வாங்கிக்க கொடுப்பாரு, என்ன கொடுப்பாரு?
அது போவ.
போடாதே போடாதே.
அது போ. அது போ. ஏய் முனிமா, அது போவாது. ஐயா, ஏய் ஏய். ஐயா, அது குடி, குடி. அது கவுத்து குடி. கவுத்து. அது போவாது, விடு. அது விட்டுடுண்ணா. அது எப்படி போகும்? ஏய், போவியா? சாமியா, குடி சாமியா.
இந்த அண்ணன் கொடுப்பாரு போடா.
குடிடா, போடா. ஏ, வாங்கி வச்சுட்டு போடுவேன்.
ஏய், தம்பி குடு அண்ணா.
சாமியா, குடி.
இருடா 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 இருடா, கீழே ஒண்ணு போடா.
சாமியா.
ஏய், அது நீ பாடுறா உனக்கு பணம்.
உள்ள கூட தரேன்.
அங்கே குடு.
நீ பாட்டாதான் பணம் உனக்கு.
ஏய் ஏ மாரியாத்தா குயிலே வெட்டுவோம். சாமி, என்ன?
ஏய், போதும்டா.
அந்த கம்பெனிக்கு ஓனர் நீ. சாமியா, என்னத்த ஏய், இது என்ன காசு? அதுக்கு மருந்து வாங்க கூட காசு கிடையாது காலையில.
சரி போடா தரேன்.
இதுக்கு மருந்தா?
அதுக்கு மருந்தா உனக்கு மருந்தா?
சாமி, இதுக்குதா. வாடிய மவு.
சரி, பாட்டு பாட போட போற ஒரு ஆட்டம் போடு, ஆட்டம் போடு.
சாமி.
ஆட்டம் போடு.
சாமி. சாமி, சாமி, ஊரி மேலே ஊறி போகுது.
ஏய், ஊர் மீது ஊர்.
ஆமா சாமி.
என்ன ஊர்ல இருந்து வந்திருப்பா?
நான் சொல்றியா, போலூர்ல வந்து ஒரு சாமி.
ஏய், போலூர். அங்க இருந்து இங்க வந்துக்கிறேன்.
அங்க. ஆமா சாமி, வயிற்று போய் போச்சுறான்னு.
சரி புறப்படு.